சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, நதிநீர் சீரமைப்பு தொடர்பாக அமைச்சர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைந்திருக்கிறார். ஷெர்லி, முதலமைச்சர் தலைமையில் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பேசப்படுகின்றது, யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள், முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னையில் இருக்கக்கூடிய நதி நீர்களை சீரமைப்பது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் தற்போது ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இதில் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், KN Nehru, மா சுப்பிரமணியன், தாமோ அன்பரசன் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை இருக்கக்கூடிய முக்கியமான நதிநீர் என்று பார்க்க போனால் கூவம் நதிக்கரை, அடையாறு மற்றும் கொசஸ்தலை ஆறு ஆகியவைகளை பராமரிப்பது தொடர்பாக ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் தனியார் பங்களிப்புடன் இந்த நதிகளை சீரமைப்பதற்கான ஒரு திட்டம் என்பது வகுக்கப்பட்டிருந்தது. இதற்காக 1100 கோடி ரூபாய் நிதியும் கிட்டத்தட்ட ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது இந்த பணிகள் என்பது எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, இதற்காக செய்யப்பட்டு வரும் நடவடிக்கைகள் என்ன, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பாகவும் இதில் பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக சில நாட்களில் வடகிழக்கு பருவமழை என்பது துவங்க இருக்கிறது. எனவே மழை காலங்களில் ஏதாவது வெள்ள பாதிப்பு ஏற்படாமல் தடுப்பதற்காகவும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் காரணமாக அந்த வெள்ள பாதிப்புகளிலிருந்து எவ்வாறு மீட்கப்படும் என்பது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்படுகிறது. குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று முக்கிய நதிநீர்களை மீட்டெடுப்பது, அவற்றை தூய்மையாக பராமரிப்பது என்பது போன்ற திட்டங்களுக்காக தான் இந்த தனியார் பங்களிப்புடன் அந்த திட்டம் என்பது வகுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த திட்டத்தின் தற்போதைய நிலை மற்றும் வருங்காலத்தில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட்டு வருகிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.